என் அன்பு குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுடைய இல்லத்திற்கு இந்த karuppan நேற்று சென்றிருந்தேன். என் தங்கமே, அங்கு நான் கண்ட காட்சியானது மிகவும் வியப்பாக இருந்தது. நான் எதற்காக முதலில் அங்கு சென்றேன், அங்கே நடந்தது என்ன, எதனால் இன்று உன் அப்பன் இந்த செய்தியை உன்னிடத்தில் தெரிவிக்க வந்திருக்கிறேன் என்பதை உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். இந்த அப்பன் இதை சொல்லி முடிக்கும் பொழுது இந்த வாக்கினை உன்னிடத்தில் சொல்வதற்கான என்னுடைய நோக்கம் என்ன என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, முதலில் அப்பனின் வாக்கினை கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன விஷயமாக இருந்தாலும் உன் அப்பன் காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் எதையும் நடத்துவது கிடையாது. முக்கியமான காரணம் எதுவும் இல்லாமல் உன்னிடத்தில் நான் எதையுமே சொல்வதும் கிடையாது என் தங்க பிள்ளையே. அதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கானது என்பதை நீ புரிந்து கொண்டு அதை கேட்டால் போதும். நிச்சயமாக இந்த அப்பனின் அன்பினை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கு கண்ணீர் வர வேண்டும். உன்னுடைய பலவீனம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கின்றவர்களே அதிக அளவில் உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தார்கள். என் செல்ல பிள்ளையே, அவர்களின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை அதிக அளவில் வேதனைப்படுத்தி உன்னுடைய கண்ணீர் தானே முண்டியடித்து கொண்டு வந்து நிற்கும் அளவிற்கு உன்னை பலவீனமடைய செய்து விட்டார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய நல்ல மனதையும் குணத்தையும் இவர்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அதனால்தான் இவர்கள் மிகவும் எளிதாக உனக்கு கஷ்டங்களை எல்லாம் கொடுத்துவிட நினைத்து விட்டார்கள். மிகவும் சுலபமாக உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி உன்னை அவமானப்படுத்தவும் அசிங்கப்படுத்தவும் துணிந்து விட்டார்கள். அதை இப்பொழுது நிறைவேற்றியும் விட்டார்கள். என் தங்கமே, உன்னோடு இருக்கும் பொழுது ஒரு பேச்சும், உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது வேறொரு பேச்சுமாகத்தான் இவர்களின் நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது. உனக்கு இந்த உண்மைகள் எல்லாம் தெரிய வரும் பொழுது இவர்களோடுதான் நாம் எத்தனை காலமும் உண்மையான அன்போடு பழகி கொண்டிருந்தோமா என்று என் குழந்தைக்கு மனதில் மிகுந்த வேதனை ஏற்பட்டது. என் பிள்ளையினுடைய கண்ணீருக்கு பாதி காரணம் தன்னுடைய முட்டாள்தனத்தை நினைத்துதான் இவ்வளவும் நம்மோடு இருந்து ஒரு விஷயத்தை செய்து விட்டார்கள். ஆனால் இதையெல்லாம் கூட புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு முட்டாளாக இருந்து விட்டோமே என்று என் பிள்ளை நீ கண்ணீர் வடிக்கிறாய் அல்லவா? நமக்கு மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடியவில்லை. நன்றாக சில வார்த்தைகள் பேசிவிட்டால் அவர்கள் நல்லவர்கள் என்று உடனே நம்பி விடுகின்றாய். என் பிள்ளையே, இப்பொழுதாவது உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்பதை நீ புரிந்து கொண்டிருப்பாய் என்று இந்த அப்பன் நம்புகிறேன்.
என் பிள்ளையே, இவ்வளவு வேதனைகளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இதில் ஏதாவது ஒரு தீர்வினை உனக்கு தர வேண்டும் அல்லவா? இதில் ஒரு நல்ல முடிவு உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? அதனை எண்ணிக்கொண்டுதானே உன் அப்பனை நீ என்னை தேடி வருகின்றாய். முதலில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை பார்த்து, எதற்காக என் பிள்ளையை இப்படியெல்லாம் செய்தீர்கள் என்று அவர்களின் உண்மை நிலையை அறிந்து கொள்வதற்காகத்தான் உன் அப்பன் அங்கே சென்றேன். அது மட்டுமல்ல, அவர்களுக்கான தண்டனையையும் நான் கொடுத்து விட்டு வரலாம் என்றுதான் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்றிருந்தேன். அப்பொழுது உன் அப்பன் ஒரு காட்சியை கண்டேன். அது என்ன தெரியுமா என் தங்கமே? அடுத்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு கெடுதல் செய்தால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தானாகவே புரிந்துவிட்டது. அவர்கள் குடும்பத்தோடு சேர்ந்து ஒன்றாக பேசிக் கொண்டிருப்பதை இந்த அப்பன் கண்டேன். அவர்கள் சொன்ன விஷயங்கள் என்ன தெரியுமா? நாம் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தால் நமக்கு அந்த கெடுதல் பல மடங்கு திரும்ப வரும் என்பதை உணராமல் செய்துவிட்டு இப்பொழுது வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பதை அவர்களாகவே ஒத்துக்கொண்டார்கள். நாம் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இன்று நமக்கே திரும்பிக் கொண்டிருக்கிறது. நம் வாழ்க்கையில் நடந்தது நம்முடைய கஷ்டங்களுக்கும் நம்முடைய இந்த துன்பங்களுக்கும் நாம் மற்றவர்களுக்கு செய்த சில விஷயங்கள் தான் என்பதையெல்லாம் அவர்கள் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். சுயநலத்தோடும் நமக்கு நல்லது என்று நினைத்து கொண்டு உனக்கு ஒரு துரோகத்தை செய்து விட்டார்கள். அதை எண்ணிக்கொண்டு இப்பொழுது வருத்தமும் அடைகிறார்கள். உனக்கு அவர்கள் துரோகத்தை செய்ததனால்தான் இப்பொழுது ஒரு தண்டனையும் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் செய்த பாவத்திற்கான பலனை நாம் தானே அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இனிமேலும் இது போன்ற தவறுகளை வாழ்க்கையில் ஒருபொழுதும் செய்துவிடக்கூடாது. தெய்வம் ஒன்று இருக்கிறது என்பதை நன்கு உணர்ந்த பிறகு இனி இது போன்று ஒன்றை எப்பொழுதும் செய்துவிடக்கூடாது என்பதை ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற சிலர் தங்கள் மீது குற்றம் இல்லை என்பது போன்ற ஒரு பிம்பத்தை காட்டி பேசினாலும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தையின் வாயாலேயே அவர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள், அதற்கான பலனைத்தான் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாவத்தை எங்கு சென்று கழிக்க முடியும்? ஒழுங்காக சென்று அவர்களிடத்திலே மன்னிப்பினை நீங்கள் கேட்டு திருந்த வேண்டும் என்று அவர்களாகவே கூறிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, அந்த கன்னி பெண்ணின் வார்த்தைகளை அனைவரும் ஏற்றுக்கொள்வதாக மனதார ஒப்புக்கொண்டார்கள். நான் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், எப்படி இவர்களிடத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று சென்றிருந்த எனக்கு இந்த விஷயமானது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. என் பிள்ளையே, அவர்கள் மனதிற்கு மிக பெரிய தெளிவு ஒன்று கிடைத்திருக்கிறது. அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களாகவே புரிந்து கொள்ளத் தொடங்கிவிட்டார்கள். இதற்கு மேலும் நாம் எந்த தவறுகளும் செய்துவிடக்கூடாது. அப்படி செய்தோமானால் தெய்வம் நம்மை ஒருபோதும் சாதாரணமாக விட்டுவிடாது என்பதை புரிந்து கொள்ளவும் தொடங்கிவிட்டார்கள். என் தங்கமே, இவர்களின் வார்த்தைகள் உண்மையானதா? இவர்களின் கண்ணீர் உண்மையானதா? அல்லது இவர்கள் தெய்வத்தை ஏமாற்றுவதற்கு போடுகின்ற நாடகமா என்ற சந்தேகம் எனக்கும் வந்தது. உன் அப்பன் அதையும் நன்றாக சோதித்து பார்த்து விட்டேன். என் பிள்ளையே, எல்லா சோதனைகளையும் நான் செய்து முடித்துவிட்ட பிறகுதான் அவர்களை பற்றி உணர்ந்து இந்த உண்மையை உன்னிடத்தில் சொல்லுவதற்காக வந்திருக்கின்றேன். இவர்கள் எல்லாம் இது நாள் வரையும் செய்த பாவத்திற்கான தண்டனையை எல்லாம் சுமந்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தான் தவறான பாதையில் செல்கிறேன் என்று தெரிந்துவிட்ட பிறகு மனிதர்கள் அந்த பாதையிலிருந்து மீண்டு வந்து விட வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய வேதனைகளும் சோதனைகளும் எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் எதுவும் நடக்காமல் தான் போகும். நல்லது நடக்காமல் அவர்களுக்கு தொடர்ந்து துன்பங்கள் தான் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே. அதனால் என் அன்பு பிள்ளையே, தெய்வம் இன்று அவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்திருக்கிறது. இனி அவர்கள் உன் வாழ்க்கையில் நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்காவிட்டாலும் கூட உன்னிடத்தில் மன்னிப்பினையாவது கேட்டுவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு நீ உன் மனதளவில் மிகப்பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தி கொண்டாய் அல்லவா? இனிமேலும் இது போன்ற பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் மன்னிப்பினை கேட்டு திருந்திக் கொள்வதாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, யார் தான் என் செல்லமே, யார் தான் செய்த தவறுகளை எல்லாம் உணர்ந்து திருந்தி விடுகின்றார்களோ அவர்கள் தப்பிப்பதோடு மட்டுமல்லாமல் தெய்வத்தின் அன்பையும் பெற்று விடுவார்கள். அதை விட்டுவிட்டு யார் தான் செய்தது தவறு என்று புரிந்து கொள்ளாமல் தான் சரியாகத்தான் செய்தேன் என்று கடவுள்கள் கொடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளாமல் இருக்கின்றார்களோ, அது மட்டுமல்ல மேலும் மேலும் அதே தவறினை திரும்ப செய்கின்றார்களோ, அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களின் பாவத்தை கழிக்காமல் மோட்சம் பெற முடியாது என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. எந்த கஷ்டமான சூழ்நிலையும் இனி உன்னை அண்டி விடாது. உனக்கு தவறுகளை செய்தவர்கள் உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் சந்தர்ப்பமும் வரப்போகிறது. அதனால் என் அன்பு பிள்ளையே, இனி இவர்கள் உன் வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்கிறார்கள், எப்படி உன் மனதை ஆற்றுப்படுத்தப் போகிறார்கள் என்பது எல்லாம் நான் போகிறாய். ஒருவேளை இவர்கள் பேச்சில் உண்மை இல்லை, இவர்கள் நடவடிக்கைகளில் உண்மை இல்லை என்பது தெரிந்தால் நிச்சயமாக.